அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வர்ம புள்ளி என்னன்னு பாத்தீங்கன்னா சீரும் கொல்லி வர்மம். சீரும் கொல்லியா அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த வார்த்தையில தெரியும், சீரும் நமக்கு கோபத்தை அதிகமாக தூண்டக்கூடிய வர்ம புள்ளி. நமக்கு யாராவது பின்னாடி உள்ள தலை பக்கத்துல தட்டின உடனே பயங்கரமா கோபம் வரும், சீருவோம். அந்த பின்பகுதியில இருக்கக்கூடிய வர்ம புள்ளி தான் சீரும் கொல்லி வர்மம். கரெக்டா நம்ம இந்த கழுத்து தண்டுவட எலும்பு சரியாக தலையில இணையக்கூடிய இடத்துல இதுல குழி இருக்கும். இந்த குழியிலிருந்து நான்கு விரல் அளவுக்கு மேல இந்த இடத்துல இருக்கக்கூடியதான் சீரும் கொல்லி வர்மம். இந்த சீரும் கொல்லி வர்மத்தை இயக்கக்கூடிய முறை என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கட்டை விரலை வச்சு அழுத்தி வலது பக்கமாகவும் இடது பக்கமாகவும் ஆறு ஆறு முறை அழுத்தம் கொடுக்க இந்த வர்ம புள்ளியானது இயல்பாக இயங்க ஆரம்பிச்சிடும். இது இயங்குவதனால் தலைக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா மூளை சம்பந்தமான பிரச்சனை, ஆட்டிசம் குழந்தைங்களா இருக்கட்டும், இல்ல காக்கா வலிப்பு, பக்கவாதம், இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவங்க மூளையில ரத்த கசிவு ஏற்பட்டிருந்ததுனால தான் இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் வரும். அவங்க எல்லாத்துக்குமே இந்த வர்மத்தை கொடுக்கறது மூலமாட்டு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இதோடு சேர்த்து என்ன ஒரு ஐந்து ஆறு வர்மங்களை கொடுத்தோம்னு சொன்னா அவங்களுக்கு முழுமையான தீர்வை கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு அருமையான வர்ம புள்ளி இந்த சீரும் கொல்லி வர்மம்.